எல்லோருக்கும் வணக்கம். நான் மலேசிய பாடகர் TMS Guna பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வருகின்ற 24ஆம் தேதி TMS ஐயா அவர்களுக்கு 100வது வயது பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாட உள்ளார் எனது அருமை நண்பர் சிங்கப்பூர் திராவிட செல்வன் அவர்கள். TMSஐ பற்றி, TMS உடைய பாடல்கள், நாம் கேட்காத பாடல்கள் எல்லாமே அவர் மூலமாக தான் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பாடல்கள் நான் கேட்காத எவ்வளோ பாடல்கள்லாம் அவர் வந்து ஒளிப்பதிவு செஞ்சு எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ அந்த வேளையில் நிச்சயம் வந்து TMS ஐயாவுடைய ஆசீர்வாதம் அவருக்கு எப்போதும் இருக்கணும். அவருடைய சேவை நிச்சயம் தொடரணும். அவருடைய TMS ஐயாவுடைய புகழை அவரும் வந்து இந்த வழியா அவருடைய பாடல்களை, ஏற்கனவே பாடியிருந்த பாடல்களை ஒளிப்பதிவு செய்து உலகம் முழுதும் அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு இந்த வேளையில மீண்டும் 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 நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். TMS ஐயாவை பற்றி சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அதாவது என்னன்னாக்க, TMS ஐயா அவர்கள் எல்லா நடிகர்களுக்கும், சாதாரண நடிகர்லிருந்து தலை சிறந்த நடிகர் வரைக்கும் அவர் வந்து பாடி குரல் கொடுத்திருக்காரு. மகாவிஷ்ணுக்கே வந்து 10 அவதாரம் தாங்க. ஆனா அதுக்கு மேல இவர் எல்லா நடிகர்களுக்கும், எத்தனையோ விதமான நடிகர்களுக்கும் அவர் வந்து பாடி அவங்க குரலுக்கேற்ற மாதிரியே அவர் பாடி எல்லாருடைய மனதிலையும் வந்து அவர் வந்து புகுந்துட்டாரு. அப்ப தமிழ் ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் TMS ஐயாவுடைய பாடல்கள் வந்து அழியவே அழியாது, என்றுமே இனிமையாக இளமையாகவே இருக்கும். மற்றும் TMS ஐயாவோடு நான் அவரோடு பேசின காலத்தை சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களுக்கு முன்பு, 6-7 வருடங்களுக்கு முன்பு TMS ஐயா மலேசியா வந்திருந்தார். வந்திருக்கும் பொழுது மலேசியா பாடகர்கள் நிறைய TMS பாடகர்கள் எல்லாமே வந்து அவருடைய நிகழ்ச்சியில பாடணும். ஐயா வந்து முன்னுக்கு உட்காந்துருந்தாரு. முன்னுக்கு உட்காந்து நல்லா ஜம்முன்னு ஒரு ராஜ மரியாதையோடு அவர்கள் அழைப்பு கொடுத்து அவர் வந்து மேடையில் உட்கார்ந்திருக்கும் பொழுது மலேசியாவில் உள்ள எல்லா தலை சிறந்த TMS பாடகர்கள் எல்லாருமே பாடணும். அப்ப அன்றைக்கு வந்து எனக்கும் அந்த நிகழ்ச்சியில பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த நிகழ்ச்சியில பாடிட்டு இருக்கும் பொழுது அச்சம் என்பது மடமைடா என்ற ஒரு பாடலை நான் பாட ஆரம்பித்தேன். அவர் முன்னுக்கு பாடும் பொழுது நான் சொன்னேன் மேடையில, இதுவரைக்கும் இந்த கலைத்துறையில எனக்கு கிடைத்த பேர் புகழ் எல்லாத்தையும் TMS ஐயாவுடைய கால்நடியில சமர்ப்பணம் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பாடலே நான் பாடினேன். பாடி முடிச்சிட்ட பிறகு குணா அப்படின்னு கூப்பிட்டாரு.
மைக்கை வச்சுக்கிட்டு அவர் உட்காந்துருக்காரு. நான் அவர்கிட்ட போய் சொல்லுங்க ஐயா என்ன, அதாவது அச்சம் என்பது மடமையடா, அது வந்து ஹை பீச்சான ஒரு பாடல், அந்த பாடலை வந்து பாடுறது கஷ்டம்தான், இருந்தாலும் அந்த பாடலை வந்து எப்படி இருக்குதோ ரெக்கார்ட்ல அதே மாதிரி தான் நீங்க பாடணுமே தவிர நீங்க சொந்தத்துக்கு எந்த ஒரு சங்கதியும் வந்து அதுல புகுத்தக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ அதை நான் எடுத்துக்கிட்டேன். அப்படின்னு சொன்னாரு. அதாவது ஒரு இசையமைப்பாளரா நீங்க அப்படி இருந்தாதான் நீங்க வந்து இதெல்லாம் வந்து நீங்க புகுத்த முடியுமே தவிர நீங்க ஒரு பாடகராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா அவருக்கு தெரியாது, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50, 60, 70 பாடல்களுக்கு இசையமைச்சிருக்கேன். அதாவது விளம்பர பாடல்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். எனக்கும் ஓரளவு தெரியும். ஆனா இருந்தாலும் ஐயா கிட்ட போய் அவருடைய வார்த்தையை மீறி பேசுறதுக்கு எனக்கு அது மரியாதையா தெரியல. ஆனா மேடையில வந்து சொன்னேன், அவரை ஐயாட்டி சொன்னேன் நான், மைக்கை பிடிச்சிக்கிட்டு எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லா பாடகர்களும் உட்காந்துருக்காங்க, நிறைய ரசிகர்கள் உட்காந்துருக்கிறாங்க. பட் இருந்தாலும் நான் அந்த நேரத்தில் வந்து நான் மனசார நான் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். அப்ப நான் சொன்னேன், இனிமே இந்த தவறை வந்து மறுபடியும் நான் இந்த தவறை நான் மறுபடியும் நான் பண்ண மாட்டேங்க ஐயா அப்படின்னு மைக்கில் சொல்லிட்டு நான் சொன்னேன். அதாவது என்னன்னாக்க, குட்டுப்பட்டாலும் மோதிர கையால நான் இன்னைக்கு நான் குட்டுப்பட்டிருக்கேன் அப்படின்னு மைக்லேயே நான் அவர்கிட்ட சொன்னேன். இதை நான் ஏன் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன்னாக்க, என்னை போல எத்தனையோ நான் பாடகர்கள், TMS பாடகர்கள், TMS ஐயா வந்து ஒரு மானசீக குருவா மனசுல நினைச்சுக்கிட்டு தான் இன்ன வரைக்கும் பாடிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வகையில வந்து TMS ஐயா வந்து நம்மளையும் வந்து ஒரு மாணவனா ஒரு சிஷியனா அவர் ஏத்துக்கிட்டாரா இல்லையான்றது ஒரு டவுட் நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது அன்னைக்கு குணா அப்படின்னு கூப்பிட்டு என்னோட குறைகளை வந்து அங்க சொல்லி என்ன அந்த இடத்துல வந்து அந்த திருத்தத்தை வந்து நமக்கு காமிச்சு தெளிவுபடுத்துறேன். உடனே நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன், பரவாயில்ல, இது வரைக்கும் நம்ம வந்து அவரை ஒரு மானசீக குருவா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்குதான் அவர் வந்து 100% வந்து அவர் நமக்கு குருவாவே இருக்காரு. ஏன்னா அவருடைய சிஷியனை செஞ்ச தவறுகளை அதை சுட்டி காட்டி அதை திருத்தணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த வார்த்தையை சொல்லி என்னை கூப்பிட்டு அவர் பேசியிருக்கான்ற பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை என் வாழ்க்கையில நான் மறக்கவே முடியாது. அதே வேளையில 1984 தான் TMS ஐயாவை நான் முத முதல்ல நான் சந்திச்சேன்.
அப்ப அவரை சந்திக்கும் பொழுது மலேசிய பாடகர் மலைவண்ணன், TMS பாடகர் அவர் வந்து என்னை அழைச்சிட்டு போய் ஐயா முன்னுக்கு எனக்கு அறிமுகப்படுத்தினாரு. 84ல முத முதல்ல ஐயா TMS ஐயா நான் முத முதல்ல நான் பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு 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 கடவுளை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் என் மனசுல ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவருடைய பாடல் தான் நான் பாடிட்டு இருக்கேன். அதே போல மலேசியாவிலையும் வந்து நிறைய TMS பாடகர்கள்லாம் இருக்கிறாங்க. என்னை விட மூத்த கலைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க TMS ஐயாவுடைய பாடல்களை பாடிக்கிட்டு. மறைந்த கிருஷ்ணகுமார் அவர்கள், பி சுப்பையா, அம்பலவாணன், இது போன்ற TMS பாடகர்கள் எனக்கு முன்னுக்கு பாடினவங்க நிறைய பேர். அதே போல இன்னும் வரைக்கும் எனக்கு என் முன்னுக்கு பாடின மூத்த கலைஞர்கள் TMS Sivaguru, TMS Sivakanthan, இவங்கெல்லாம் வந்து என்னுடைய மூத்த கலைஞர்கள். ஸோ அதுக்கு பிறகு நிறைய TMS பாடல்கள் வந்துட்டாங்க, இன்னும் பாடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் பாடும்பொழுது எங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா எங்களுடைய பேச்சுக்கு பிறகு, எங்களுக்கு பிறகு அடுத்த வாரிசாக நிறைய TMS பாடல்கள் மலேசியாவில் உருவாகிட்டு இருக்காங்க. அந்த வகையில நான் அவங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஸோ இந்த வேளையில இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த திராவிடச்செல்வன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ TMS ஐயாவுடைய பாடல்கள் ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் TMS உடைய பாடல்கள் வந்து என்றைக்குமே நிலைச்சி இருக்கும். ஸோ அது போல உங்க எல்லாருக்கும் இந்த வேளையில இது வரைக்கும் என்னையும் ஒரு கலைஞனா ஏற்றுக்கொண்டு நான் பாடுற பாடல்களுக்கெல்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்றீங்க, கமெண்ட் கொடுக்குறீங்க, வாழ்த்து சொல்றீங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.